நித்திய கல்யாணின்றது ஜென்ரலா எல்லாரும் சொல்றது என்னன்னா, அது வந்து ஒரு சுடுகாட்டு பூ, சுடுகாட்டுல வளர்ற செடி அப்படின்ற மாதிரி தான் மக்கள் மனசுல இருக்கு. அதை வந்து நம்ம வீட்டு வாசல்ல வளர்க்கலாமா? அதோட தாத்பரியம் என்ன?
இல்லை, அது எப்படின்னா, நான் நித்திய கல்யாணம் பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து நிறைய லட்சக்கணக்கான நாட்கள் பார்த்தது தான். ஏன் அப்படின்னா, நித்திய கல்யாணி பொதுவாக வந்து ஒரு மங்களகரமான ஒரு செடி தான் அது. அது ஒரு புஷ்பம், பூ.
ஓ.
ஆனால் இது என்ன ஆகிப்போகுதுன்னா, அது சுடுகாட்டு செடி, வீட்டில் வளர்க்கக்கூடாது, அது வந்து சரியில்லை ஒரு விஷயம், ஒரு அபசகுணம், இப்படிலாம் வந்து மக்கள் மத்தியில் இருந்தது. அது இல்லைன்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் ஆராய்ச்சிகளை எடுத்து பேசியிருக்கேன். அது ஒரு நித்திய கல்யாணி, பேர்லேயே மங்களம் இருக்கு, அப்புறம் எப்படி அது சுடுகாட்டு தான் மாறும்? பேர்லேயே மங்களம் வந்துடுது. நித்திய கல்யாணி, நித்தியனா தினம் கல்யாணம்.
தினமும்.
அதாவது நித்திய பெருமாள்னு ஒருத்தர் இருக்காரு, தினம் கல்யாணம் பண்ணுவாங்க அந்த சுவாமிக்கு.
ம், நித்திய கல்யாணம்.
ஆஹ் அதே மாதிரிதான் இதுக்கு அந்த அளவுக்கு இது அனுக்கிரகம் வாய்ந்தது, ஐஸ்வர்யம் மிக்கது. வீட்டு வாசலை கண்டிப்பா வளர்க்கணும். என்னன்னா, இந்த சுடுகாட்டு பகுதிகளில் வந்து இந்த சாம்பல் சத்து அதிகங்கிறதுனால அங்க வளர்ந்தது ஒரு பகுதி. இன்னொன்று அதில் சொல்லாத இன்னொரு வீடியோ இப்போ பண்றோம். ஏன்னா நித்திய கல்யாணியை பத்தி ஒரு வரலாற்று கதை எடுத்திருக்கிறேன். அது என்ன ஏது எப்படி மருதாணியை பத்தி நம்ம எடுத்துருக்கிறோமோ வரலாற்று கதைகள்னு பேச நேரம் கிடைக்கல.
ம், ம். அதே மாதிரி.
சரியா சொல்ல போனா யாராவது இறந்துட்டா மோட்சம்னு சொல்லி மோட்சம் அடையணும்னு வேண்டுவாங்க, அது ஒரு பக்கம். இல்லைன்னா மோட்ச தீபம்னு சொல்லி காசியில கொடுப்பாங்க. நம்மளும் சில இதெல்லாம் பண்றோம். ஒருத்தர் அவர் நல்லவரோ கெட்டவரோ, ஆணோ பெண்ணோ இறந்துட்டா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அவர் இறந்து போன உடனே நித்திய கல்யாணி செடியில இருந்து ஒரே ஒரு புஷ்பத்தை எடுத்து அந்த பிரேதம், அந்த இறந்து போன உடம்பு மேல வச்சுட்டீங்கன்னா போதும், அவருக்கு மோட்சம்.